Russian forces have reached the outskirts of Vuhledar.
இன்னைக்கான காணொலியில் பேட்டில் ஃபார் ஊக்லிடார், அது மட்டும் இல்லாமல் ஒரு ஹைப்பர்சானிக் ஏவுகணை ஒன்று ஹவுத்திகள் ஏவுனது இஸ்ரேலி விமானப்படையோட எல்லா வான் பாதுகாப்பையும் தாண்டி உள்ள நுழைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோ ஒன்று ட்விட்டரில் வைரல் ஆகிட்டு இருக்கு. இந்த இரண்டு செய்திகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் உங்கள் ஆகாஷ், தமிழ் பொக்கிஷம் வழங்கும் TP Defence. முதல் விஷயம் பேட்டில் ஃபார் ஊக்லிடார். ஊக்லிடார் அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு சின்ன மைனிங் டவுன். இந்த டவுன் 2022 ஆரம்ப காலகட்டத்திலேயே கிட்டத்தட்ட 14,144 பேரை கொண்டின ஒரு பாப்புலேஷன் ஊராக தான் இருந்துச்சு. இப்போ இந்த சமயம் இந்த ஊக்லிடார் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய பேட்டில் கிரவுண்டாக மாறி இருக்கு. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் ரஷ்யர்கள் இந்த மொத்த ஊக்லிடாரையும் சுற்றி வளைச்சிட்டாங்க. மிகப்பெரிய அளவில் பேப்பர் பேம்ப்ளெட்டை போட்டு அந்த பேப்பர் பேம்ப்ளெட்டில் ஊக்லிடாரோட சுற்றி வளைக்கப்பட்ட மேப்பை போட்டு எல்லா சைடும் உங்களை சுற்றி வளைச்சாச்சு, தயவு செஞ்சு சரண்டர் ஆயிருங்க அப்படின்னு உக்ரைனிய சோல்ஜர்ஸுக்கு அறிவிப்புகளை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஜெலன்ஸ்கி அவர்கள் நியூயார்க்கில், இங்கே பாருங்கள் பேட்டில் ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்கு, நீங்கள் எங்களுக்கு ரஷ்ய நிலைகளை தாக்கக்கூடிய அந்த பர்மிஷனை கொடுத்தாகணும். அதாவது இது வரைக்கும் உக்ரைன் டிஸ்பியூட்டட் ரஷ்யன் டெரிட்டரி மேலே தான் ஏவுகணை தாக்குதல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, கிரீமியா, ஜப்ரோஷியா இந்த மாதிரி பகுதி. இப்போ உக்ரைனியர்கள் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, ஆக்சுவல் ரஷ்யன் டெரிட்டரி, எல்லாராலையும் ஒத்துக்கொள்ளக்கூடிய அந்த ரஷ்யன் டெரிட்டரிக்குள்ளேயே எங்களால் தாக்குதல் நடத்த முடியணும், அதற்கான பர்மிஷனை எங்களுக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கா கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த ஒரு சமாச்சாரம் நடந்துக்கிட்டு இருக்கிறப்ப தான் இந்த ஊக்லிடாரில் பேட்டில் ரொம்ப தீவிரமாக போய்கிட்டு இருக்கு. இந்த பேட்டில் ஒன்று நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயத்தை தெளிவுபடுத்துது. ரஷ்யர்களோட நோக்கம் என்ன, உக்ரைனியர்களோட நோக்கம் என்ன அப்படின்னு. இந்த போரோட ஆரம்ப கட்டத்தில் ரஷ்யர்கள் என்ன பண்ணாங்க, முடிஞ்ச அளவுக்கு அதிகமான நிலப்பகுதிகளை பிடிக்கணும்னு தான் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் போரை ஆரம்பித்து சில வருடங்கள் கழித்து, அதாவது சில மாதங்கள் கழித்து ரெசிஸ்டன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்றத உணர்ந்து ரஷ்யர்கள் என்ன பண்ணுறாங்க, நிலப்பகுதிகளை விட்டுருங்க, முடிஞ்ச அளவுக்கு உக்ரைனோட பொருளாதாரம், உக்ரைனோட இராணுவ வலிமை இது எல்லாத்தையும் கம்மி பண்ணுற மாதிரியான செயல்களில் ஈடுபடுங்கன்னு சொல்லி அவங்களோட ஃபோக்கஸ் பேட்டிலாக ஷிஃப்ட் ஆயிடுச்சு. நிலப்பகுதிகளுக்கு பதிலாக எத்தனை பேட்டில்ஸ், இத்தனை பேட்டில்ஸில் நம்ம எவ்வளோ தூரம் அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு அவங்களுக்கு பாதகமாக இருக்க முடியுன்றதை மட்டும்தான் கவனத்தில் கொண்டுக்கிட்டு இருந்தாங்க. இதை இன்னும் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, ஒரு ஊர் இருக்குது, அந்த ஊரை பிடிக்கிறதுனால கிட்டத்தட்ட 20,000 30,000 சோல்ஜர்ஸை நம்ம பலி கொடுத்து அந்த ஊரை பாதுகாத்துக்கிட்டு இருக்கிற 5,000 உக்ரைனிய வீரர்களை பலி கொடுத்து நம்ம அந்த ஊரை பிடிக்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, அந்த ஊரை பிடிக்காமலேயே அந்த ஊரை பிடிக்கிற மாதிரி ஒரு ஆக்ஷனை போட்டு அந்த 5,000 வீரர்களுக்கும் மேலே அங்கே ஒரு 10,000 வீரர்கள், 15,000 வீரர்கள், 20,000 வீரர்கள்னு கொண்டு வர வச்சு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக மீட் கிரைண்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ப்ராசஸின் மூலமாக உக்ரைனிய இராணுவத்தை அடிப்படையில் வீக் பண்ணணுன்றது தான் ரஷ்யர்களோட நோக்கமாக இருக்குது. அதனால தான் ரஷ்யர்கள் இவ்வளவு கம்மியான லேண்ட் கெயினை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதே இது நீங்கள் உக்ரைனை பார்த்தீங்க அப்படின்னா அவங்கள பொறுத்த வரைக்கும் லேண்ட் கெயின் தான் ரொம்ப முக்கியம். ரஷ்யர்கள் எதிர்த்து வர்றப்ப ரஷ்ய வீரர்களையோ இல்லை ரஷ்ய இராணுவத்தையோ கம்மி பண்ணுற, இல்லை அந்த ஒரு இடத்துல ரஷ்யாவோட பொருளாதாரத்தை எப்படி அடிக்கிறது, ரஷ்யாவோட அந்த வார் எக்கனாமி ஆர் ரஷ்யாவோட அந்த வார் மெஷினை வந்து எப்படி நம்ம பாதிப்படைய வைக்கிறதுன்னு யோசிக்காமல் வெறுமனே ஃபோக்கஸ்ட் ஆன் லேண்டு கெயின்ஸை மட்டும் பார்த்து அதுக்கேற்ற மாதிரி ஆக்ஷன்ஸை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுதான் குருக்ஸ் இன்வேஷனும் கூட. குருஸ்க் பகுதியில் அவங்க எவ்வளோ தூரம் லேண்ட் கெயினை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்க்க முடியும். அந்த லேண்ட் கெயினில் அவங்க ரொம்ப அதிகமான வீரர்களையும் இழந்திருக்காங்க. இப்போ வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா குருஸ்க் பகுதியில் ரொம்ப ட்ரெயின்டான வீரர்களை ஒவ்வொரு நாளும் இழந்துக்கிட்டே வராங்க. ஆனால் ரஷ்யன்ஸ் இப்போ வரைக்கும் குருஸ்க் பகுதியை முழுசாக பிடிக்காம அதை மெதுவாக அவங்க சைடு கொஞ்சம் பொறுமையாக அதை ஒரு மீட் கிரைண்டராக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த மீட் கிரைண்டர் அப்படின்ற டாபிக் வந்து மிக பெரும் அளவில் நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு டாபிக் தான். ஏன்னா சில வருஷங்களுக்கு முன்னாடி உக்ரைனோட முக்கியமான ஒரு பேட்டில் ஃபார் பாக்முத் இந்த பகுதியை தான் இதுக்கு முன்னாடி மிகப்பெரிய மீட் கிரைண்டராக எல்லாருமே பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதே விஷயந்தான் இப்போ வரைக்கும் உக்ரைனோட எல்லா ஃப்ரண்ட்லையும் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்றது இந்த போரை டெய்லி டெய்லி நோட் பண்ணக்கூடிய அந்த எக்ஸ்பர்ட்ஸோட கருத்து. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நம்மளும் டெலகிராமின் மூலமாகவும் ட்விட்டரின் மூலமாகவும் ஒவ்வொரு நாளும் ரஷ்ய நிலைகளோட கெயின்ஸ் என்ன, உக்ரைனியர்களோட கெயின்ஸ் என்ன, எப்படி ரஷ்யர்கள் அவங்களோட வீரர்களை இழக்கிறாங்க, உக்ரைனியர்கள் அவங்களோட வீரர்களை இழக்கிறாங்க அப்படின்றத தெளிவாக பார்க்கறதன் மூலமாக நமக்கு வெட்ட வெளிச்சமாக தெரிகிறது இதுதான். டெய்லி இந்த வாரம் அப்சர்வ் பண்ணாலே போதும், பெரிய எக்ஸ்பர்ட்டாக இருக்கணும்லாம் அவசியம் கிடையாது. ரஷ்யர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, உக்ரைனியர்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றதை தெரிஞ்சுக்கிறதுக்கு. ஸோ பியூர்லி ரஷ்யர்களை பொறுத்த வரைக்கும் பேட்டில்ஸ் தான் முக்கியம். எந்த அளவுக்கு நான் உக்ரைனோட அந்த போர் சக்கரத்தை அடிக்கிறேன் அப்படின்றது தான் எனக்கு முக்கியம். நான் எவ்வளோ தூரம் சிட்டியை கேப்சர் பண்ணுறேன்றது எனக்கு முக்கியம் இல்லைன்றாங்க. அப்படி பார்க்குறப்ப இந்த பேட்டில் ஆஃப் உக்லிடார் அப்படின்றது மிகப்பெரிய அளவில் உக்ரைனியர்களுக்கு லாஸஸை ஏற்படுத்திக்கிட்டு இருக்கு. நிறைய வீரர்கள் இப்போ இந்த பேட்டில் கிரவுண்டில் சிக்கிக்கிட்டு இருக்காங்க, கடைசி தருணத்தில் இருக்காங்க. அந்த கடைசி தருணமும் எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை டிஃபெண்ட் பண்ணுறதுக்கு கிடையாது, எஸ்கேப் ஆகிறதுக்கு. ஏன்னா சுற்றி வளைச்சிட்டாங்க, இதுக்கு மேலே ரஷ்யர்கள் கிட்ட அடிபட்டு தான் சாகணும். இந்த சமயத்துலையும் ஜெலன்ஸ்கி அவர்கள் என்ன அறிவுறுத்துறாரு அப்படின்னா, கடைசி வரைக்கும் ஊக்லிடாரை விட்டுறாதீங்க அப்படின்னு அறிவுறுத்துறாரு. இது என்னடா, ஒரு நாட்டை பாதுகாக்கணும்னு சொல்லி தானே அந்த நாட்டோட தலைவர் வந்து உத்தரவு விடுவார், நாட்டை விட்டுட்டு வாங்கன்னா உத்தரவு விடுவாருன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, டாக்டிக்கல் ரிட்ரீட் அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உக்ரைன் மாதிரியான ஒரு நாடு ஏற்கனவே அந்த நாட்டில் இருக்கிற பாப்புலேஷன் மிகப்பெரிய அளவில் குறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. ரீசெண்டாக ஒரு Research நடந்தப்போ 50% பாப்புலேஷன் இந்த நாட்டில் இல்லை அப்படின்றாங்க. அண்ட் மிகப்பெரிய அளவுக்கு வீரர்களோட பற்றாக்குறை இருக்குது, பொருள் பற்றாக்குறை இருக்குன்றப்ப இதை ஒரு சின்ன நகரத்தை பாதுகாக்கிறதுக்கு விரயப்படுத்தாமல் அடுத்த நகரத்துக்கு போய் எப்படி மிகப்பெரிய டேமேஜஸை ரஷ்யர்களுக்கு இழைக்க முடியும் அப்படின்றத பற்றி தான் இவங்க யோசிக்கணும். ஆனால் அதை பற்றி யோசிக்காமல் டாக்டிக்கலாக ஒரு மிகப்பெரிய கஷ்டத்தை அவங்களோட நாட்டு இராணுவ வீரர்களுக்கும் அண்ட் அந்த இராணுவ சக்கரத்திற்கும் எதற்காண்டி உக்ரைனிய அதிபரான ஜெலன்ஸ்கி கொடுக்குறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஊக்லிடார்ன்ற பகுதியாக இருக்கட்டும், இல்லை ஃப்ரண்ட்லைன் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய பரப்பளவில் இருக்கிற கிராமங்களாக இருக்கட்டும், ஊர்களாக இருக்கட்டும், இது எல்லாத்தையுமே இந்த டாக்டிக்கல் ரிட்ரீட் அப்படின்ற பேரில் அவங்க எல்லாரும் விட்டுட்டு போகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா ரஷ்யர்கள் மிகப்பெரிய கெயின்ஸை பண்ணுவாங்க. அண்ட் ரஷ்யர்கள் ஒன்ஸ் கெயின்ஸை பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னா மேற்கு நாடுகள் உக்ரைனுக்கு அதோட சப்போர்ட்டை கொடுக்காது. நம்மள நிறைய பேருக்கு தெரியும், உக்ரைன் கிட்ட ஒரு பொருளாதார எக்கனாமி அப்படின்றது ஒன்று கிடையவே கிடையாது. எந்த இராணுவ உபகரணத்தையும் மிகப்பெரிய அளவில் அவங்க நாட்டில் ஒரு உற்பத்தி பண்ணலை. சின்ன சின்ன லெவலில் இராணுவ உபகரணங்களை உற்பத்தி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சில டேங்க்ஸை உற்பத்தி பண்ணுறாங்க, சில என்ஜின்ஸை உற்பத்தி பண்ணுறாங்க, ஸ்மால் ஆர்ம்ஸ் உற்பத்தி பண்ணுறாங்க, ட்ரோன்ஸ் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. பட் பெரிய அளவில் அவங்களால எந்த ஒரு வெப்பன்ஸையும் உற்பத்தி பண்ண முடியாது ரஷ்யா மாதிரி. இந்த சமயத்தில் இந்த சப்போர்ட் அப்படின்றது குறைஞ்சிக்கிட்டே வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா இந்த போர் அப்படின்றது ஒரு 6 மாதமோ ஒரு வருஷமோ இருந்துச்சுன்னா கூட மக்கள் சப்போர்ட் பண்ணியிருப்பாங்க. பட் இந்த போர் அப்படின்றது சில வருடங்களாக போய்கிட்டு இருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் போகும் அப்படின்றதும் தெரியலை. மிகப்பெரிய கெயின்ஸ் அப்படின்னு சொல்லி ரெண்டு சைட்லையுமே ரெண்டு தரப்புலையுமே நடக்கலை அப்படின்றப்ப எவ்வளோ காலங்கள் தான் ஐரோப்பாலையும் இல்லை யூகேலையோ இல்லை அமெரிக்காலையோ இருக்க மக்கள் இந்த போருக்கு அவங்களோட வரி பணத்தை செலவு பண்ணிக்கிட்டு இருப்பாங்க? கண்டிப்பாக ஒரு முற்றுப்புள்ளின்றது வரும். அந்த முற்றுப்புள்ளி அப்படின்றது ரஷ்யா முழுமையாக உக்ரைனை பிடிக்கணுன்ற அவசியம் கிடையாது. மிகப்பெரிய அளவில் வேகமாக உக்ரைனிய நிலப்பகுதிகளை பிடிச்சாலே போதும், மொத்த உக்ரைனு விழுந்துடும் சப்போர்ட் இல்லாமல். இந்த ஒரு விஷயம் நடக்கக்கூடாது அப்படின்னா கடைசி சோல்ஜர் இருக்கிற வரைக்கும் அவங்க அந்த நகரத்தை பாதுகாக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ஊக்லிடாருக்கு மட்டும் பொருந்துறது கிடையாது. இதுக்கு முன்னாடி பாக்முத்துக்கும் நம்ம சொல்லலாம், இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் நடக்க போகிற எல்லா பேட்டிலுக்கும் நம்ம இதே விஷயத்தை தான் சொல்ல முடியும். பட் அப்படி அவங்க வீரர்களை இழந்து இழந்து எதை தான் அவங்க பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த $8 பில்லியன் இப்போ ரீசெண்டாக உக்ரைனுக்கு சாங்ஷன் ஆக போகிற ஃபைனான்சியல் எய்டு தான். இந்த $8 பில்லியன் ஃபைனான்சியல் எய்டு அப்படின்றதும் கடைக்கோடியில் இருக்கிற இராணுவ வீரருக்கு ஆயுதம் கொடுக்கறதுக்கு போகலை. இது மிகப்பெரிய அளவில் உக்ரைனிய அரசாங்க அதிகாரிகளால் சாப்பிடப்படுது. கரப்ஷன் ரொம்ப மோசமாக இருக்கிற இந்த தருணத்தில் இந்த வீரர்கள் உயிரை கொடுத்து அவங்களோட நாட்டு பாதுகாப்பை நிலைநிறுத்துறதுக்கு அவங்க அப்படி நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நடக்கிறது என்ன? இந்த அரசியல்வாதிகள் அவங்களோட சொந்த செலவை பண்ணிக்கிட்டு இருக்கிறது தான். ஸோ இதற்கான சொல்யூஷன் என்னடா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதற்கான சொல்யூஷன் சிம்பிள். உக்ரைனியர்கள் இப்படி மனித இழப்புகளை கவனத்தில் கொண்டு இந்த மனித இழப்புகளுக்கு ஏற்ற மாதிரி அவங்களோட பேட்டில் ஸ்ட்ராட்டஜியை மாற்றிக்கணும். ஏன்னா $8 பில்லியன் அப்படின்றது மணி தான், காசு தான். அதை வச்சு எக்யூப்மெண்ட் வாங்கலாம் தான் தாராளமாக, டேங்க்ஸ் வாங்கலாம், கன்ஸ் வாங்கலாம், மிசைல்ஸ் வாங்கலாம், எல்லாமே வாங்கலாம். ஆனால் 22 வயசு இருக்கிற ஒரு fully armed fully experienced soldier ஒருத்தரை இந்த காசை வச்சு கொண்டு வர முடியாது.
ஒரு 22 வயசு பையன் இறந்து போனான் பேட்டில் ஃபீல்டில் அப்படின்னா குறைஞ்சது அடுத்து அந்த சோல்ஜரோட இடத்த நிரப்புறதுக்கு ஒரு 6 வருஷமாச்சும் ஆகும். அந்த 6 வருஷம் உக்ரைனுக்கு கிடையாது. மனிதர்களோட உயிர் அப்படின்றது தான் இந்த பேட்டில் ஃபீல்டில் இருக்கிறதுலே ரொம்ப காஸ்ட்லியான ஒரு எக்யூப்மெண்ட்டு. இதை ரஷ்யர்கள் உணர்ந்துட்டாங்க அப்படின்றது நமக்கு நல்லா தெரியுது. பட் உக்ரைனியர்கள் இன்னும் உணர மாட்றாங்க. இதுதான் அவங்களோட மிகப்பெரிய தவறாக நான் பார்க்குறேனே தவிர, உடனே கமெண்ட் செக்ஷனில் தூக்கிட்டு வராங்க, அப்போ உக்ரைன் அதை பாதுகாக்கக்கூடாதா, பாதுகாக்கிறதுக்கு என்ன வேணாலும் செய்யலாம்ல அப்படின்னு தூக்கிட்டு வராதிங்க. ஏன்னா as a tactical point of வியூலேருந்து நம்ம பார்க்குறப்ப இத்தனை மனித உயிர்களோட இழப்பு அப்படின்றது தான் அந்த இடத்துல உக்ரைனுக்கு பெரிய பாதிப்பாக இருக்குமே தவிர, அந்த சில கிலோமீட்டர்கள் சுத்த பரப்பில் இருக்கக்கூடிய அந்த ஊரை அவங்க விட்டு கொடுக்கறது பாதிப்பாக இருக்காது. அண்ட் அடுத்த செய்திக்கு வருவோம். ஹைப்பர்சானிக் ஏவுகணை ஒன்று பாரா டெல்லவி மேலே விழுது அப்படின்னு சொல்லி ட்விட்டரில் மிகப்பெரிய சர்ச்சை. என்னடா அந்த வீடியோ அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்ப எடிட்டரும் நம்மளோட வீடியோ ப்ளே பண்ணுவார். அதை நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கனாலே வானத்திலேருந்து ஒரு எரி நட்சத்திரம் மாதிரி பூமியில் விழுகிறது உங்களுக்கு தெரியும். இந்த எரி நட்சத்திரம் தான் ஹைப்பர்சானிக் ஏவுகணைன்னு சொல்கிறாங்க. ஹைப்பர்சானிக் ஏவுகணை அப்படின்றப்ப மார்க் 5க்கு மேலே வந்தாகணும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏவுகணை அதோட டெர்மினல் வெலாசிட்டியில் இருக்குது. டெர்மினல் வெலாசிட்டி அப்படின்றது அந்த ஏவுகணையோட அதிகபட்ச வேகம் இருக்கிற அந்த ஒரு ஃபேஸை சொல்லுவாங்க. டெர்மினல் வெலாசிட்டி எப்போ அந்த ஏவுகணைக்கு கிடைக்கும் அப்படின்னா அது அதோட டார்கெட்டை நோக்கி அதோட இறுதி கட்டத்தில் இருக்கிறப்ப தான் கிடைக்கும். சிம்பிளாக சொல்லுவோம் அப்படின்னா, ஒரு ஏவுகணையை நீங்கள் ஏவுறீங்க அப்படின்னா அந்த ஏவுகணை அதோட ஸ்டார்டிங் ஃபேஸு, மிட் ஃபேஸு இந்த 2 பகுதிகள்லையும் இருக்கிறப்ப மார்க் 1 கூட தொடாது. ஸோ கடைசி நிலமையில தான் அது அதோட முழு வேகமான மார்க் 5 போய் அடையும். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறப்ப இது அந்த டெல்லவிவில் இருக்கிற மக்களால் எடுக்கப்பட்ட வீடியோ. அதில் அவங்க தான் டார்கெட் அப்படின்றது தெரியுது. ஸோ டார்கெட்டை நோக்கி வரப்போ அது மார்க் 5ல தான் வந்தாகணும். அப்போ ஹைப்பர்சானிக் ஏவுகணைன்னா அதான அர்த்தம். மார்க் 5ல வர்ற ஒரு பொருள் இவ்வளோ மெதுவாக வருமா வானத்தில் அப்படின்றது மிகப்பெரிய கேள்விக்குறி. அந்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறப்ப அது வந்து விழுந்திருக்கணும். அதாவது மார்க் 5ல ஒரு ஏவுகணை ஒன்று வருது அப்படின்னா அதை மக்கள் வானத்தில் பார்த்து ஒரு ஏவுகணை வருதுடா அப்படின்னு சொல்லி ஃபோனை எடுத்து அந்த ஃபோனை அன்லாக் பண்ணி வீடியோ ஆப்பை ஆன் பண்ணி அதை ரெக்கார்ட் பண்ணுற அளவுக்குலாம் டைம் கிடையாதுங்க. இந்நேரம் அதை போட்டு தள்ளியிருப்பாங்க. அதாவது அவங்க பார்க்குறதுக்குள்ளே, அதாவது உணர்றதுக்குள்ளே அந்த ஏவுகணை வந்து அதோட டார்கெட்டை அடித்து நொறுக்கியிருக்கும். இதுதான் மார்க் 5ல வர ஒரு ப்ரொஜெக்டரோட ஆக்சுவல் ஃபிசிக்ஸு. அப்போ என்னதான்டா அந்த வீடியோவில் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ஒரு ICBM Houthis தான் ஏவி இருக்காங்க. அதை இஸ்ரேலோட வான்படை தளத்துக்கு சொந்தமான ஒரு ஏரோ இன்டர்செப்டார் இன்டர்செப்ட் பண்ணிருச்சு. பண்ணதுக்கப்புறமா அதோட பீசஸ் வந்து கீழே விழுகிறத நீங்கள் பார்க்க முடியும். இதே மாதிரியான செயலை இதுக்கு முன்னாடி ஈரான் பண்ண போய் நம்மளால் பார்க்க முடியும். அந்த பீசஸ் எல்லாமே நிறைய பகுதிகளில் விழுந்து நொறுங்கினதை அடுத்த நாள் வந்து ப்ரெஸ் அண்ட் மீடியாஸ்லாம் ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்திருப்பாங்க. அது ஈரானில் விழுந்தது கூட கிடையாது, அது இஸ்ரேலில் விழுந்தது கூட கிடையாது. ஈரான்லேருந்து இஸ்ரேலை நோக்கி போகிறப்ப ஈராக்கில் வச்சு இன்டர்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஈராக்கில் விழுந்த அந்த ஏவுகணைகளோட பாகங்களை வீடியோ எடுத்து மறுநாள் காமிச்சிருப்பாங்க. ஸோ ஒரு இன்டர்செப்ஷன் நடக்கிறப்ப ஏவுகணைகளோட அந்த உதிரி பாகங்கள் கீழே விழுகிறது, பீஸ் பீஸாக நொறுங்கி விழுகிறது அப்படின்றது புது விஷயம் கிடையாது. அப்படி நொறுங்கி விழுந்துக்கிட்டு இருக்கிற பீஸ் தான் இது. அது நமக்கு தெளிவாக தெரியுது அந்த வீடியோலேயே. ஸோ இது ஒன்றும் ஹைப்பர்சானிக் ஏவுகணை இல்லை. அந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறப்ப 3-4 பீஸ் அப்படியே பக்கத்து பக்கத்தில் வரும். ஸோ இது எக்ஸாக்டாக அதுதான். பட் அந்த வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் நம்ம போய் பார்க்குறப்ப தான் நமக்கு புரியுது எந்த அளவுக்கு மக்கள் நிறைய பேர் புரிதல் இல்லாமல் எவ்வளோ தூரம் ப்ராப்பகேண்டாவை முழுக்க முழுக்க நம்புகிறாங்க அப்படின்றது தெரியுது. இதெல்லாம் ஜஸ்ட்டு சின்ன சின்ன வீடியோஸ் தான். பட் இதை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி அவங்களோட நரேட்டிவை செட் பண்ணுவாங்க. போத் நான் இஸ்ரேலையும் சொல்கிறேன், இஸ்ரேலுக்கு ஆப்போசிட்டாக இருக்கிற ஹிஸ்புல்லா, ஹவுத்தீஸ், ஹமாஸ்ன்னு சொல்லி எல்லாரையும் தான் சொல்கிறேன். பட் நமக்கு இதை பார்த்து எது சரி எது உண்மை அப்படின்றத தெரிஞ்சுக்கக்கூடிய அந்த ஒரு தன்மை இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஹைப்பர் இன்ஃபர்மேஷன் ஈரால இருக்கிறப்ப நம்ம எது ஃபேக்ட்டு எது ஃபால்ஸுன்றதை தெரிஞ்சுக்கணும் தான் தவிர, இப்போ இருக்கிற ஈரால வந்து நமக்கு இன்ஃபர்மேஷன் ஃப்ளோ அப்படின்றது தடையே கிடையாது. எவ்வளோ பெரிய பயாஸ்டு மீடியா, எவ்வளோ தூரம் கவர்மெண்ட் வந்து இன்ஃபர்மேஷன் ஃப்ளோவை ரெஸ்ட்ரிக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் எப்படினாலும் இன்ஃபர்மேஷன் லீக் ஆகி வெளியே வந்துடும். பட் சிவிலியன்ஸ் ஆனால் நம்மளோட கடமைன்றது எது சரி எது தவறுன்றதை பார்க்குறது தான். ஸோ இன்றைக்கான வீடியோவில் நான் சொன்ன கருத்துக்கள் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க.
அண்ட் இது போகிற நிறைய தகவலை தெரிஞ்சுக்கொள்ள TP Defence பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க.